ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சின்ஜென்டா அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த simodis அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இன்செக்டிசைடு வந்து காமனாக தாவரத்தை சேதப்படுத்தக்கூடிய பூச்சிகள், புழுக்கள் மற்றும் பேன்களுக்கு வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணலாம். இதில் வந்து எல்லா வகையான பூச்சிகளுமே மொரவர் வந்துடும். எதனால் அப்படின்னா இந்த மருந்து வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இன்னோவேஷன் அப்படிங்கிற கேட்டகரியில் உருவாக்கப்பட்ட மருந்து. அப்படின்னா இந்த மருந்து யூஸ் பண்ணுறோம் ஒரு தாவரத்துக்கு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பூச்சிகள், புழுக்களால் ஏற்படக்கூடிய நோய்களை வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணிடும், அதை அழிச்சிரும். அதுதான் இந்த மருந்தோட வேலையே. அதே மாதிரி இந்த மருந்தில் என்ன டெக்னிக்கல் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது isocycloseram nine point two percentage W slash டபிள்யூங்கிற ஃபார்மெட்டில் இருக்குது. டபிள்யூ ஸ்லாஷ் டபிள்யூன்னா வெயிட் பர் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மருந்தோட மொத்த அளவில் இது வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணுறது தான், அதாவது ரேஷியோ மென்ஷன் பண்ணுறது தான் இந்த டபுள் ஸ்லாஷ் டபிள்யூங்கிறது. இது கூடவே அதே ஐசோசைக்ளோசீரம் தான் டென் பர்சன்டேஜ் டபுள்யூ ஸ்லாஷ் விங்கிற ஃபார்மெட்டில் இருக்குது. டபுள்யூ ஸ்லாஷ் we அப்படின்னா வெயிட் பர் வால்யூம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வேறு எதுவும் கிடையாது, மருந்தோட மொத்த அளவில் இந்த கெமிக்கல் கண்டென்ட் வந்து எவ்வளோ ப மில்லிகிராம்ஸோ அப்படி இல்லைனா கிராம்ஸோ இருக்குங்கிற மென்ஷன் பண்ணுறது தான். அதே மாதிரி இந்த ரெண்டுமே டிசி ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது டிசி ஃபார்மெட்னா இந்த இசி எஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்மெட் மாதிரி டிசிங்கிறது ஒரு ஃபார்மெட், கெமிக்கல் ஃபார்மெட். டிசின்னா டிஸ்பர்சிபிள் கான்சன்ட்ரேட்டட் அப்படின்னா இந்த மருந்து வந்து நம்ம மற்ற இப்போ வெட்டபிள் பவுடர்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மருந்து மிஷினில் வந்து கலக்கிறதுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சரியாக மிக்ஸ் பண்ணி விடலை, அதாவது ஸ்டிர் பண்ணி விடலை அப்படின்னா அது வந்து ஆந்துரும். ஆந்து அப்படியே ஒரு மட்டி மாதிரி மாவு மாதிரி இருந்துக்கும் தண்ணி கடியில் போய். அந்த மாதிரி இது இல்லாமல் இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு மருந்து கேனில் ஊற்றின உடனேயே கீழே போய் சர்ஃபேஸை தொடுறதுக்கு முன்னாடி இது வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி மிக்ஸ் ஆயிரும். அதுதான் இந்த மருந்தோட மிக்சிங் வந்து வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி இந்த மருந்து வந்து ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் இன்செக்டிசைடு தான். அதாவது ஊடுருவி வேலை செய்யக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா பிளான்ட்ஸோட டிஷ்யூஸ் எல்லாம் இது ஸ்ப்ரெட் ஆகி வேலை செய்யும். எப்படின்னா இந்த மருந்தை வந்து நம்ம அதிகமான வெயில் அடிக்கும்போது ஸ்ப்ரே பண்ணோம்னாலோ வெயிலில் வந்து எவாப்ரேட் ஆகாமல் தாவரத்தில் தக்க வச்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மருந்தில் இருக்கக்கூடிய கெமிக்கல் கண்டென்ட் உதவும். அது மட்டும் இல்லாமல் ரெயின் ரெசிஸ்டண்ட்டாகவும் இருக்கும். ரெயின் ரெசிஸ்டண்ட்னா இப்போ நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் அதிகமான மழை பெய்யுது அப்படின்னாலும் இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து தாவரத்துக்கு குறையாத அளவுக்கு இருக்கும். பூச்சிகள் புழுக்களை கொல்றதுக்கு தேவையான அளவில் அப்படியே இருக்கும். நம்ம அப்போ ஸ்ப்ரே பண்ண மாதிரியே இருக்கும் மழைக்கு அப்புறமும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது இலைகளுக்கு மேல்புறம் ஸ்ப்ரே பண்ணுறோன்னா அந்த மருந்து வந்து இலைகளோட எட்ஜில் ஃபா அப்படி ட்ராப்லெட் ஆகி இலைகளோட அடிப்புறத்துக்கு இந்த மருந்து ஸ்ப்ரெட் ஆகும். இப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா இலைகளுக்கு அடிப்புறம் இருக்கக்கூடிய இந்த வெள்ளை கொசு, பேன்கள் இந்த மாதிரியான பூச்சிகள் புழுக்களை வந்து அழிக்கும். இந்த புழுக்களோட முட்டைகளெல்லாம் அதிகமான அளவில் அடிப்புறம் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ஏஃபிட்ஸோட முட்டைகளும் அடிப்புறம் தான் இருக்கும், இலைக்கு அடிப்புறம்.
இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அழிக்கிறதுக்கு இந்த மருந்து வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிகளுக்கும் யூஸ் பண்ணலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். எந்த மாதிரினா சூயிங் பெஸ்ட், சக்கிங் பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய தாவரத்தை மென்று உண்ணக்கூடிய பூச்சிகள் புழுக்களுக்கும், அதே மாதிரி தாவரத்தை அரித்து உண்ணக்கூடிய பூச்சிகள் புழுக்களுக்கும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இதை வந்து இன்னொரு கேட்டகரி ஆஃப் பெஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். அது என்ன அப்படின்னா லெபிடோப்டரன் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பட்டாம்பூச்சி மாதிரி விங்குடு இன்செக்ட்ஸுக்கும் இதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பறக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாத்துக்குமே. இது என்ன பண்ணணும்னா, இது வந்து மொத்துங்கிற ஒரு பூச்சி இருக்குது. அது வந்து விங்டு இன்செக்ட்ஸ் தான், பார்த்தா பட்டாம்பூச்சி மாதிரியே இருக்கும். அது பறந்து போகும்போது இடையில வழியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தாவரத்தில் உட்காருது அப்படின்னா அதில் வந்து ஒவ்வொரு முட்டைகளை விட்டு போயிடும். இந்த முட்டைகளெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் சிறு சிறு புழுக்களாக இருக்கும். கேட்ரிபில்லர் ஸ்டேஜ் மாதிரி சின்ன சின்ன லாவாவாக இருக்கும். இது வந்து வளர வளரையே அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் முழுசாக ஒன்று, அதுவும் அதுக்கப்புறம் கக்குன் மாதிரி ஃபார்ம் ஆகி திருப்பி அது பறக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அதுவும் இந்த மாதிரி முட்டைகள் இடக்கூடும். இந்த மாதிரி முட்டைகள் இடக்கூடிய இந்த மொத்துன்னு சொல்லக்கூடிய விங்குடு இன்செக்ட்ஸையும் இந்த புழுக்களையும் இந்த மருந்து வந்து அழிக்கும். இந்த மருந்தோட ரெக்கமெண்டேஷன் கிராப்ஸ்னு ஒரு சில கிராப்ஸ் வந்து கம்பெனி தரப்புலேயே சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம சொல்லிடுறோம். பிரிஞ்சால், அதாவது கத்திரிக்கு வந்து பாயிண்ட் ஃபோர்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ மில்லி அப்படிங்கிற அளவில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாயிண்ட் ஃபோருங்கிறது நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறவங்களோ அப்படி இல்லைன்னா ஃபெர்டிலைசர் கம்மியாக யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இதே அதிக லெவலான இந்த பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் இந்த மாதிரி மருந்துகள்லாம் யூஸ் பண்ணுறவங்க வந்து one point two milli per லிட்டருங்கிற அளவில் யூஸ் பண்ணால் ரிசல்ட் வைஸ் நம்ம ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஃப்ரூட் போரர், ஷூட் போரர்னு சொல்லக்கூடிய இந்த தண்டு துளைப்பான், காய் துளைப்பான்லாம் வராமல் தவிர்க்கும். அதேமாதிரி கேபேஜ், முட்டைகோஸுக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபோர்லேருந்து பாயிண்ட் சிக்ஸ் வரை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம பாயிண்ட் சிக்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லது. எதனாலனா இந்த கேபேஜில் வந்து லீஃப் வந்து போகாமல் இருக்கணும். லீஃப் தான் அதில் நல்லா இருந்தால் தான் அதில் வரக்கூடிய ஃப்ரூட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் cabbage. So point six per லிட்டருங்கிற அளவில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சில்லி பயிருக்கு, அதாவது மிளகாய் பயிருக்கு எவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது பேன்கள் தாக்கத்துக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபோர் மில்லிங்கிற அளவில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலே ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா காய்கள் துளைப்பான் ஏதாவது ஓரிரு புழுக்கள் வந்து அக்கறாகுது அப்படின்னா அந்த டைமில் நம்ம பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணாமல், பாயிண்ட் ஃபோர் மில்லி யூஸ் பண்ணாமல் one point two milli per லிட்டருங்கிற அளவில் கலந்து யூஸ் பண்ணால் அந்த காய்கள் துளைப்பான் புழுக்களையும் நம்ம வந்து ஈஸியாகவே கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதேமாதிரி காட்டனுக்கு வந்து இது அதே தான். நம்ம இந்த மிளகாய் கத்திரிக்கு சொன்ன மாதிரியே இந்த பேன்கள் இந்த மாதிரி ஏதாவது த்ரிப்ஸு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் நம்ம பாயிண்ட் ஃபோர் எம்எல் யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா புழுக்கள் தாக்கம் இருக்குதுன்னா one point two milli per லிட்டருங்கிற அளவில் யூஸ் பண்ணிக்கணும். வேறு என்னென்ன பயிருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது கிரவுண்ட் நட்டுக்கு சொல்லியிருக்காங்க. கிரவுண்ட் நட்டுக்கு வந்து ஓவராலாக எல்லா வகையான பூச்சிகள் புழுக்களுக்குமே ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ மில்லி அப்படிங்கிற அளவில் வர நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ரெட் கிராமுக்கு வந்து எவ்வளோ ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ மில்லி வரை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த பயிரில் ஏற்படக்கூடிய எல்லா வகையான பூச்சிகளுக்குமே யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி இந்த காய்கள் துளைப்பான்னு சொல்லக்கூடிய இந்த சிறு சிறு புழுக்களுக்கும் இது யூஸ் பண்ணலாம்.
இது ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இல்லாமல் சோயா பீன்ஸுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சோயா பீன்ஸில் ஏற்படக்கூடிய புழுக்கள், வண்டுகள், அதேமாதிரி தண்டு துளைப்பான் இந்த மாதிரி பூச்சிகளுக்கு வந்து one point two milli per லிட்டருங்கிற அளவில் கலந்தாலே ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி இவங்க கொடுத்துருக்க டோஸுங்கிறது எல்லாமே நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய அளவில் தான் இருக்குது. அதாவது இந்த மருந்தை இந்த அளவில் யூஸ் பண்ணாலே இந்த பூச்சிகளுக்கெல்லாம் கேட்கக்கூடியது அப்படிங்கிற அளவில் தான் இருக்குது. நம்ம வந்து புழுக்கள் பூச்சிகள் மற்ற மருந்து யூஸ் பண்ணிட்டு கேட்கல அப்படிங்கிறதுனால இந்த மருந்தை யூஸ் பண்ணுறவங்க வந்து அதிக லெவலில், அதாவது நம்ம சொல்லியிருக்க டோசேஜ் தாண்டி அதிகமாக யூஸ் பண்ணால் அந்த புழுக்கள் செத்துருங்கிறது கிடையாது. நம்ம இந்த டோஸில் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லியிருக்க அளவில் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேட்கலன்னா ஒரு பாயிண்ட் டூ மில்லி பர் லிட்டருங்கிற அளவில் கலந்து அடித்தாலே ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். எதனால் அப்படின்னா நம்ம எடுத்த உடனே அதிகமாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா திருப்பி லோ காஸ்டான மருந்து, அதாவது லோ டோஸ் இருக்கக்கூடிய, அதை இம்பேக்ட் வந்து லோவாக இருக்கக்கூடிய மருந்தை வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது ரிசல்ட் வந்து தெரியாது. அதாவது எந்த ஒரு டிசீஸோ பூச்சிகளோ எதுவுமே கேட்ட மாதிரி கண்ட்ரோல் கிடைக்காது. அது எதனால் அப்படி ஆகுதுன்னா, நம்ம ஒரு மருந்தை கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கா அப்படிங்கிறத முழுசாக வெரிஃபை பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒன்ஸ் கொடுத்துட்டு அது முழுசாக கண்ட்ரோல் ஆகுறதுக்கு முன்னாடியே அளவு அதிகமாக கொடுத்தோம்னா அந்த அளவுக்கு அதிகமாக கொடுத்தது தான் அந்த புழுக்கள் பூச்சிகள் கேட்குமே தவிர திருப்பி கம்மியாக கொடுத்தோம்னா கேட்காது. அதுக்கு பேர் தான் ரெசிஸ்டண்ட் ஆகுறது. அதேமாதிரி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பயிர்களுக்கு மட்டும்தான் இந்த மருந்தை யூஸ் பண்ணணுமானா கண்டிப்பாக கிடையாது. இந்த மருந்தை வந்து எல்லா வகையான தானிய வகை பயிர்கள், பூ வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், காய்கறி வகை பயிர்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணுறது மூலம் எந்த ஒரு தாவரத்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னா இது வந்து சல்ஃபர் மாதிரியோ இல்லைனா மோனோக்ரோட்டோபோஸ் மாதிரியோ ஹீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாது. அதனால் இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிகளையுமே, அதாவது காமன் பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த sucking, chewing pest, mites, thrips இந்த மாதிரியான பூச்சிகள், புழுக்கள் மற்றும் பேன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து எந்த வகையான தாவரத்தில் இந்த பூச்சிகள், புழுக்கள், பேன்கள் தாக்கம் ஏற்பட்டுச்சுனாலும் இதை நம்ம தைரியமாக யூஸ் பண்ணலாம். என்னென்ன பூச்சிகள்லாம் டேமேஜ் பண்ணுது அப்படிங்கிறத வந்து நம்ம இமேஜ் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பார்த்துக்கங்க. அதை பார்த்தீங்கனாலே தெரியும். ஒருவேளை நம்ம சொல்லியிருக்கக்கூடிய கிராப்ஸுக்கு மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது கிராப்ஸுக்கு இந்த மாதிரி பூச்சிகள் தாக்குதல், புழுக்கள் தாக்குதலுக்கு இந்த சிமோடிஸை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆவரேஜ் டோஸான பாயிண்ட் எயிட் மில்லி பர் லிட்டருங்கிற அளவில் யூஸ் பண்ணலாம். அந்த பாயிண்ட் எயிட் மில்லிக்கே ரிசல்ட் வைஸ் நல்லா ரிசல்ட் கிடச்சிரும். அப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒன் எம்எல் யூஸ் பண்ணி பார்க்குறது நல்லது. அதுக்கு மேலே போக வேண்டாம். ஏன்னா ஒன் பாயிண்ட் டூங்கிறது வந்து அதிகமான புழுக்கள் தாக்குதல் இருந்தால் மட்டும்தான் அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம ஒன், அதாவது பாயிண்ட் எயிட் யூஸ் பண்ணாலே ரிசல்ட் கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா ஒன் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது எண்பது எம்எல் வந்து மார்க்கெட்டில் எழுநூற்றி இருபது ரூபாயிலேருந்து அவைலபிளாக இருக்குது. இதுவே ஒன் டுவெண்ட்டி எம்எல் பேக்கேஜாக நீங்கள் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாங்கிற ரேஞ்சில் கிடைக்கும்.
அதேமாதிரி டூ ஃபார்ட்டி எம்எல் பேக்கேஜாகவும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாயிலேருந்து கிடைக்கும். இப்போ உங்களுக்கு சின்னதாக மாடி தோட்டமோ அப்படி இல்லைனா வீட்டு தோட்டமோ இல்லைனா அரை ஏக்கருக்கும் கம்மியான அளவில் இடம் வச்சுருக்கவங்க வந்து எண்பது எம்எல் பேக்கேஜாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அதுக்கு மேலே இடம் இருக்குது, அதிகமான பயிர்களுக்கு இந்த மருந்து யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நூற்றி இருபது எம்எல் பேக்கேஜாவோ அப்படி இல்லைனா இரநூத்தி நாற்பது எம்எல் பேக்கேஜாவோ வாங்கலாம். அதிகபட்சமாக தேவைப்படுறவங்க வந்து இரநூத்தி நாற்பது எம்எல் பேக்கேஜ் வாங்குறது பெஸ்ட்டு. எதனால் அப்படின்னா பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜையும் கம்மி பண்ணலாம், அதேமாதிரி காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும். எப்படி அப்படின்னா இப்போ வந்து ஒரு எண்பது எம்எல் பேக்கேஜ் வந்து எழுநூற்றி இருபது ரூபாயில் கிடைக்குது அப்படின்னா இதுவே இரநூத்தி நாற்பது எம்எல்லோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபா. இப்போ செவன் டுவெண்ட்டி இன்ட்டு த்ரீ போட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வரும். அதுவே இந்த ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய் லெஸ் பண்ணோம் அப்படின்னா நூற்றி இருபது ரூபா வந்து நமக்கு ஓவரால் ப்ரைஸில் லெஸ் ஆகும். இந்த மாதிரி ஆகும்போது நமக்கு காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும் கொஞ்சம். இந்த வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த simodis இன்செக்டிசைடை பற்றி ஏதாவது விவசாயிகளுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.